அன்பின் வணக்கம். நாள் நூற்றி தொன்னூற்றி இரண்டு, கவிதை நூற்றி தொன்னூற்றி இரண்டு. கவிஞர் அமிர்தம் சூர்யா. கவிதை: வாழ்வை துருப்பிடிக்காமல் காப்பது எப்படி? வீடு. நான் மணல் வீட்டில் குடியிருக்கிறேன். பேரன்பின் மணலில் நம்பகத்தன்மையின் ஈரம் குழைத்து மனக்கரையோரம் கட்டி வசிக்கும் மணல் வீட்டை எந்த அலையாலும் கரைக்க முடியாது என்பதாலேயே. தூக்கம். ஒவ்வொரு நாளும் அவள் நள்ளிரவை குழைத்து தூக்கத்தை தானமாய் அனுப்பிய குறுஞ்செய்தியின் சொற்களை தியானிக்கிற போது அவளின் இரவு இங்கு என்னை அணைத்தபடி தூங்கும். விளையாட்டு. பழைய ஈகோவை வளையமாக்கி அதை டயர் வண்டியாக்கி என்னுள் சிறுவன் ஓட்டிக்கொண்டு போவான். உடை பெரும்பாலும் நிர்வாண ஆடைதான். ஆங்காங்கே பலவீனங்களை பூக்களாகவும் இயலாமைகளை கோடுகளாகவும் ஆதிகர்மா வரைந்த திறன் புள்ளிகளாகவும் கொண்ட யதார்த்த ஆடைதான். அதையும் வெளுத்து தருவதாக சலவைக்காரன் தினமும் கேட்டுக்கொண்டே இருப்பான். உணவு. பெருங்காதலை கொத்தி கொத்தி தின்பேன். காமத்தை ஒரு சொட்டு இன்றி நக்கித் தீர்ப்பேன். களைப்பு வரும்போது ஒரு கவிதை எழுதுவேன். இப்படித்தான் வாழ்வை துருப்பிடிக்காமல் மலர்ச்சியோடு வைத்துக் கொள்கிறேன். பின் குறிப்பு: இதையெல்லாம் சுலபமாக செயல்படுத்தி பார்க்கும் முன் எனக்கு மண்டியிடத் தெரிந்திருந்தது அவளிடம்.
தேன் கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே விஜயலட்சுமி.